ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? மார்னிங்கே லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சத்தமாவு கஞ்சி ரெடி பண்ணேன். புதினா எல்லாம் பறிச்சுட்டு அந்த காம்பை வந்து நட்டு வச்சுருந்தேன். இப்போ அடிக்கடி மழை போடுறதால துளிர் விடுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நட்டு வச்சுருக்கேன். மார்னிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு புது சாமான்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி டியூஸ்டே வாஷ் பண்ணக்கூடாது தான், பட் எனக்கு டைம் இல்லை. நாளைக்கு கிருத்திகை அப்புறம் அமாவாசைலாம் வரதால் இன்றைக்கி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். புது சாமான் பார்த்திங்கன்னா புளி உப்பு மட்டும் போட்டு தான் நான் எப்போவுமே வாஷ் பண்ணுவேன். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த விளக்கு எப்போ வாங்கினதே தெரியல, பிஃபோர் மேரேஜ்லேருந்து என்கிட்ட இருக்குது. பூஜா பொருளை பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் புதுசாக வாங்கியிருந்தேன். மணி பார்த்திங்கன்னா என்கிட்ட ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கலாம்னு சொல்லிட்டு மீடியம் சைஸில் இதை வாங்கியிருக்கேன். ரொம்ப திக்காக ஒயிட்டாக இருந்தது. இந்த மணிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த நந்தி தான். ரொம்ப குட்டியாக இருந்தாலும் செம்ம நேர்த்தியாக வடிவமைச்சிருந்தாங்க. புது சாமான் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுட்டேன். என்னோடய லஞ்சுக்கு என்ன பேக் பண்ணியிருந்தேன்னு பார்க்கலாம். என்னோடய லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா அரைக்கீரை புளி போட்டு கடைஞ்சிருந்தேன். இந்த மழைக்கு இந்த மாதிரி காரசாரமாக சாப்பிட்றது நல்லாயிருக்கும். கூடவே வந்து முளைக்கீரை இருந்தது, அது தண்டு எல்லாத்தையுமே சேர்த்து பொரியல் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் சேர்க்காம பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த முளைக்கீரை பொரியலை அப்படியே சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சூடான சாதம், ரசம் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச ரசமே இருந்தது, அதையும் சூடு பண்ணி வச்சுட்டேன். என்னோடய லஞ்சுக்கு இதுதான் பேக் பண்ணி கொடுத்தேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்ச் பேக்கிங் முடிச்சுட்டு புது சாமான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு பூஜை ரூமையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு பூ இருந்தது, அது எல்லாத்தையுமே கட்டிகிட்ருக்கேன். லேடிஸ்க்கு எல்லாமே வீட்டில் இருந்தாலும் சரி ஹெவியான ஒர்க் எப்போயுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. டெய்லியுமே என்ன சமையல் செய்கிறதுன்றது பெரிய பெரிய டாஸ்க்காக இருக்குது. வீட்டில் இருக்க எல்லோரும் சாப்பிட்ணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே இருக்கணும்னு யோசிக்கணும். எதுவும் இல்லாமல் daily cleaning work, monthly cleaning work, weekly cleaning ஒர்க்குன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போயிட்டே தான் இருக்குது. என்னுடைய ரொட்டீன் லைஃபும் எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் போடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.